News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், கரூர் விஷயத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, கூப்பிட்டுட்டும் இருக்காங்க இன்ன வரைக்கும். இப்போ வந்து தவெகவுடைய தலைவரான விஜய் அவர்களை கூப்பிட்டு டெல்லி தலைமையில விசாரணை பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது சார். என்னைக்கு விசாரணை பண்ண போறாங்க? அந்த விசாரணையில அவங்க என்னென்னலாம் மேற்கொள்வாங்க சார்?
விசாரணையில் வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன், அப்புறம் நம்ம நிர்மல்குமார், மதியழகன், இந்த நாலு பேரும் ப்ளஸ் வந்து எஸ்பி, கலெக்டர் தங்கவேலு, இவங்க கூடெல்லாம் சேர்ந்து நடத்தின விசாரணையுடைய தொகுப்பு தான் வந்து விஜய்கிட்ட வரப்போகிற கேள்வி. அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாளிதழில் விஜய் வந்து பன்னெண்டு மணிக்கு வருவார் அப்படின்னு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அந்த விளம்பரம் ஏன்டா கொடுத்தீங்கன்னு சிபிஐ கேட்டால் அதை வந்து மதியழகன் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது நீங்கள் யாருக்காக கொடுத்தீங்க? இல்லைங்க, இது வந்து பார்ட்டி கேடர்ஸ்க்காக கொடுத்தேன் அப்படின்னு. காலையில் எட்டே முக்கால் மணிக்கு தான் புறப்படுறாரு விஜய். அவர் வந்து பண்ண நாமக்கல்ல பேசணும். பே எட்டே முக்கால் மணிக்கு சென்னையிலேருந்து புறப்பட்டாருன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஃப்ளைட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒம்பது பத்து மணிக்கு மேலே தான் வருவார். வந்துட்டு அவர் நாமக்கல் திருச்சி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வருவார். அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி தான் வந்து நாமக்கலுக்கு வருவார். நாமக்கலுக்கு வர்றதுக்கு குறைந்தபட்சம் பதினோரு மணி ஆகிடும், பதினோரு மணிக்கு மேலே ஆகிடும். அப்படிப்பட்டவர் வந்து எப்படி கரூரில் வந்து பன்னெண்டு மணிக்கு பேசுவார் அப்படின்ற மாதிரி இதுவாகி, நீங்கள் எப்படி விளம்பரம் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இது வந்து நாங்கள் கேடர்ஸ்க்காக கொடுத்தோங்க, லீடர்ஸ்க்காக இல்லை அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய லேப்ஸ் இவங்களோட என்கொயரியில் வந்து பயங்கர லேப்ஸு. முழுக்க முழுக்க வந்து விஜய் தாமதமாக வந்ததுக்கான ரீசனை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் சொல்லலை, புஸ்ஸி ஆனந்தும் சொல்லலை, நிர்மலும் சொல்லலை, மதியழகனும் சொல்லலை. ரைட்டா? இது மாதிரி நிறைய லேப்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. ம் அப்போது இதில் வந்திருக்கக்கூடிய லேப்ஸ் என்ன அப்படின்றது வந்து போலீஸ் வந்து கேட்டகாரிகளாக சொல்லிட்டாங்க. இடத்த எந்தெந்த இடத்த பார்த்தோம், அந்த இடங்களை கூட இவங்க போய் பார்க்கல, ப்ராப்பராக போய் பார்க்கல அந்த பிரச்சாரத்தில். ஸோ விஜய் தான் எல்லாத்துக்குமான காரணம் அப்படின்னும்போது தலைவர் அவர் தான். அவர் ஏன் லேட்டாக வந்தார்? ஏழு மணி நேரம் லேட்டாக வந்திருக்கார். ஏழரை மணிக்கு தான் வர்றார் அவர்.
கரூருக்கு. பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் ஏழரை மணிக்கு வர்றாரு. அவங்க அவங்க சில டிவிக்களை ஹையர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த டிவிக்களெல்லாம் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் பேச போகிறார் அப்படின்ற மாதிரி விளம்பரம் போட்டு வச்சுருந்தாங்க. நாளிதழ்களையும் விளம்பரம் வந்து இவங்க கொடுத்துருந்தாங்க. அந்த இடங்களும் வந்து ப்ராப்பராக இல்லை. இதே இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அவரு ரொம்ப ப்ராப்பராக பேசியிருக்காரு, போலீஸ் சொன்ன மாதிரி பேசியிருக்காரு, எல்லா வேலையும் பார்த்துருக்காரு. அங்கே எடப்பாடியுடைய கூட்டம் மிக அருமையாக நடந்திருக்கு. அப்போது விஜயோட கூட்டம் ரொம்ப மோசமாக நடந்திருக்கு. அப்போது இந்த லேப்ஸ் எல்லாத்தையும் எப்படி, இதுக்கு யார் காரணம், விஜய் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத வந்து இது பண்ணுறாங்க. அது இல்லாமல் விஜய் வந்து ஒரு நிறைய ட்ரோன் கேமரா யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ட்ரோன் கேமரா மூலமாக எடுத்த ஷாட்டெல்லாம் ஜனநாயகன் படத்தில் வச்சுருக்காரு. ஜனநாயகன் பட ட்ரெய்லர்லேயே அந்த காட்சிகள்லாம் வருது, ரைட்டா? அப்போது ஜனநாயகன் படத்தில் எந்த அடிப்படையில் இந்த ட்ரோன் காட்சிகள்லாம் வச்சிங்க, எப்படி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து விஜயை பார்த்து கேட்க போகிறாங்க. அநேகமாக பொங்கல் வந்து அவர் விஜய் வந்து சிபிஐ ஆஃபீஸில் தான் கழிப்பார். பன்னெண்டாந்தேதி கூப்பிட்டாங்கன்னா பன்னெண்டாந்தேதி விச விசாரணை முடியாது. பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேதிகளுக்கு விசாரணை நீண்டுக்கிட்டே போகும். ஏன்னா அவ்வளோ கேள்விகள் இருக்குது. இவங்க வந்து இவங்க எல்லார்கிட்டையும் கேட்ட கேள்வி எல்லாத்தையுமே விஜய்கிட்ட கேட்பாங்க. விஜயோட பதில் என்ன, விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுது, வந்தது, எந்த இடத்துக்கு வந்தது, அதாவது கொஞ்சம் ஓரமாக நின்று பேசுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க இவங்க. அதை மீறி தான் அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் பப்ளிக்கு நடுவில் வந்து நின்று அவர் பேசியிருக்கார். அதனால தான் அந்த நெருக்கடி, அடிதடி, அந்த மக்கள் சாவு எல்லாமே நடந்தது. அதனால தான் நடந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய இடம் நிறைய விஷயம். இவர் வந்து கும்பலாக சேர்த்துக்கிட்டு வர்றார். ரெண்டாயிரம் பைக்கு நானூறு காரோட வர்றாரு. அந்த ப இதெல்லாம் வந்து எப்படி அலோவ் பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு போலீஸ்கிட்டையும் கேட்குறாங்க, சிபிஐ இவங்ககிட்டையும் கேட்குறாங்க. நாங்கள் போலீஸ் என்ன சொல்லுது, நாங்கள் ரெண்டு இடத்துல மறித்தோம், அதையும் மீறி தான் அவர் வந்தார் அப்படின்ற. இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மறித்தோம், அதை மீறி தான் வந்தாங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்கிறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, விஜய் எங்கே மறித்தார், விஜய்க்கு என்ன தெரியும், விஜய் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு? ஒருவேளை விஜய் இன்ஸ்ட்ரக்ஷனால தான் இந்த மாதிரி ஆச்சா? எட்டே முக்கால் மணிக்கு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எட்டே முக்கால் மணிக்கு அவர் வந்து சென்னையில் இருந்தார்னா அவர் நான் தெரியாமலா இருந்தார் அவர்? ரைட்டா? அவர் தாமதமாக வந்ததுனால தானே நடந்தது. மொத்தத்தில் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணம்.
நான் எல் எவ்வளோ இடத்துல நான் கூட்டம் பேசியிருக்கேன், ஆனால் அந்த கூட்டத்தை எல்லாத்தையும் விட கரூரில் நான் பேசும்போது தான் விபத்து நடந்தது அப்படின்னு விஜய் எடுத்தோடனே முதல்லயே சொல்லிடுறாரு. அவருக்கு ஆதரவாக வந்து அதிமுகவும் பாஜகவும் பேசுகிறாங்க. அண்ணாமலை பேசுகிறாரு, அதிமுகவில் எடப்பாடி பேசுகிறாரு அவருக்கு ஆதரவாக. அவங்களுக்கெல்லாம் இவர் நன்றி சொல்கிறார், ஒரு வீடியோவை நடுவில் வெளியிட்டு நன்றி சொல்கிறார். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் எப்படி சொல்ல போச்சு, என்ன நடந்தது அப்படின்ற வேர்ஷனை வந்து அவர் கேட்க போகிறாங்க அவர்கிட்ட. அதோட வந்து கரூர் சம்பவம் நாற்பத்தோரு பேர் சாவுக்கு வந்து இது வரைக்கும் குற்றவாளிகள் அப்படின்றதுல வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை சேர்க்கலை, சிபிஐ சேர்த்துருச்சு. கரூர் இன்சிடெண்ட்டுக்கு காரணம் வந்து விஜய் அப்படின்றத வந்து திமுக அரசு சேர்க்கலை. ஏன் சேர்க்கலைன்னா, விஜய் வந்து கை வச்சா பொலிட்டிக்கலாக ஏதாவது பிரச்சனை வரும், திமுகவுக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலமையில சேர்க்கல. ஆனால் சிபிஐ வந்து சேர்க்குது. சேர்த்து கூப்பிட்டு விசாரித்து அதுக்கு அடுத்தது அவர் கைது செய்வாரா இல்லையா, இதில் ஏற்கனவே கைது செய்வதற்கு தேடப்பட்ட ஆட்கள் வந்து புஸ்ஸி ஆனந்து, நிர்மல்குமார், மதியழகன். மதியழகன் மட்டும்தான் கைது பண்ணாங்க. ரெண்டு பேரும் தலைமறைவாக இருந்தாங்க. புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் தலைமறைவாக இருந்தாங்க. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருந்தார், அவரை கைது பண்ணல. விஜய் கிட்டேயே போகல போலீஸ். விஜய் கூப்பிட்டு இத்தனைக்கும் ஒரு நீதிமன் நீதிபதி தலைமையில் விசாரணை கமிஷனே அமைக்கப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்றத்தோட தயவில் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபா ஃபார்ம் பண்ணப்பட்டது. இத்தனைக்கும் நடுவில் வந்து விஜய் வந்து அவர் வந்து மாட்டலை அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவருக்கு தீகார் சிறையாக அவருக்கு ரெடியாக இருக்குமா அப்படின்றது. ஏன்னா விஜயோட விசாரணை முடியுது இல்லை. இது இல்லாமல் அவங்க வந்து இந்த கேமரா பதிவு கிதிவுலாம் வந்து கொடுக்கல இன்னும். அதெல்லாம் வந்து இவங்க ஒரு ரைடு கீடு நடத்தி வாங்குவாங்களான்றது தெரியல. ஸோ விஜய் வந்து முக்கியமாக விசாரணையோட முக்கியமான பங்காக மாறிடுறார்.
சார், இந்த விசாரணைகள்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து நடிப்பு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த டைம்லயும் வந்து அவங்களுக்கு இன்னும் சென்சார் இது கொடுக்காம இருக்காங்களே சார், இது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
அதாவது அதுக்கு கவர்மெண்ட் தரப்பில் தரக்கூடிய விளக்கம் என்னன்னா, அது இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காங்க ஜனநாயகனுக்காக, ஜனநாயகத்துக்கு சென்சார் வந்து கொடுக்கலன்னு. பராசக்திக்கு யூஏ கொடுத்துட்டாங்க, ஜனநாயகனுக்கு இன்னும் கொடுக்கல. அப்போது கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு வந்து அதில் வந்து மத சம்பந்தமான காட்சிகள் இருக்குது, அதில் வந்து மத மத பிரிவினை சேர்ந்தவர்களுடைய உணர்வுகள் வந்து காயப்படுது அப்படின்னு மாதிரி ஒரு புகார் வந்திருக்குங்க.
பொதுவாக இந்த மாதிரி ஒரு புகார் வந்ததுன்னா நாங்கள் வந்து உயர்மட்ட கமிட்டிக்கு வந்து படத்தை அனுப்புவோம். அந்த கமிட்டியில் வந்து வெறும் டைரக்டர்ஸு முக்கியமான ஆட்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சரே இருப்பார். தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் யார்? முருகன், எல் முருகன் அவரே இருப்பார். அவங்கெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து அந்த படத்துக்கு வந்து ஓகே பண்ணுவாங்க அப்படின்னு அரசாங்க தரப்பில் சொல்கிறாங்க. நாங்கள் ஜனநாயகன் படத்தை வந்து அப்பீல் கமிட்டிக்கு அனுப்பிட்டோம். அப்பீல் கமிட்டி எப்படா கூடும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கூடும். ஒரு மாதம் இந்த படம் தள்ளி போக தள்ளி போகும் அப்படின்ற ஒரு நிலமையில தயாரிப்பாளர் என்ன சொல்கிறார், நான் ஐநூறு கோடி ரூபா போட்டிருக்கேன், தியேட்டர்லாம் புக் பண்ணியிருக்கேன், ஜனநாயகன் வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகலைன்னா எனக்கு ஐநூறு கோடி ரூபா நஷ்டமாயிடும் அப்படின்னு அவர் ஹைகோர்ட்டில் சொல்லி கதறி இருக்கார். இதில் விஷ பார்த்தீங்கன்னா பராசக்தி வந்து ஜனநாயகனை விட அதிகமாக வந்து போகுது. வியூஸ் வந்து அந்த ட்ரெய்லரோட வியூஸ் வந்து அதிகமாக போகிற போகுது. ஏன்னா எப்போவுமே விஜய் ஒரு ட்ரிக் பண்ணுவார். அதுக்காக நானூறு பேரை வேலைக்கு வச்சுருக்காரு. ரைட்டா? ம வருஷம் ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுறாரு. அதுக்காக நானூறு பேரை வேலைக்கு வச்சுருக்காரு. என்னென்னா அவரோட படம் ரிலீஸ் ஆகும்போது மற்றவங்க படம்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து சோசியல் மீடியாவில் உருவாக்குவாங்க. எல்லாருக்கும் தெரியாது, விஜய் படம் மட்டும் சக்ஸஸ் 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 அப்படின்னு வரும், மற்ற படங்கள்லாம் ஃபெயிலியர்னு வரும். பார்த்தா இவங்க வந்து ஒரு டீமை வச்சு நானூறு பேரை வச்சு ட்வீட்டு, சோஷியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் இவங்க விளையாடுவாங்க. ரைட்டா? அதே வேலையை இந்த முறை பராசக்தி கையில் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு நானூறு பேரை வச்சு அவங்க வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பராசக்தி படம் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டு ஜனநாயகன் விட அதிகமான பேர் வந்து பராசக்தியோட ட்ரெய்லரை பார்த்துட்டாங்க அப்படின்ற வித்தியை கொண்டு வராங்க. இது எப்படின்னா இந்த இணையதளத்தில் வந்து விஜய் வந்து பண்ணுற ஒரு ஃப்ராடு. இவங்களை வந்து என்ன சொல்கிறாருன்னா வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்கிறார். இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து பண்ணுற வேலையை வந்து விஜயை வந்து பெரிய அளவுக்கு ப்ரமோட் பண்ணிவிட்டு மற்றவங்களை எல்லாரையும் காலி பண்ணுறது. இந்த முறை அந்த வேலையை வந்து பராசக்தி படத்தில் இருக்கக்கூடிய அந்த டீம் வந்து அவங்க திராவிடியன் வாரியர்ஸாக மாறிட்டானுங்க. இவனுங்க வர்ச்சுவல் வாரியர்ஸு, அவங்க திராவிடியன் வாரியர்ஸு. ரெண்டு பேருக்கும் இடையில நடந்த போட்டியில் திராவிடியன் வாரியர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சு வர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து தோத்துட்டாங்க. இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். இப்போது இந்த படம் ஒன்பதாம் தேதி வரலன்னா சுத்தமாக காலி.
விஜயுடைய இமேஜ் என்பது டோட்டலாக காலியாகிடும். கூடவே வந்து இந்த சிபிஐ இன்கொயரி ஒம்பதாந்தேதி படம் வரல, பன்னெண்டாந்தேதி சிபிஐ என்கொயரிக்கு போகிறாருன்னா அதுக்கு மேலே அது பதிமூணு பதினாலு பதினஞ்சு அதுக்கு மேலே என்ன ஆகுறது அப்படின்றது இருக்குது. இது எல்லாமே வந்து பிஜேபி தன்னுடைய ஆளுமையை காட்டுது. பிஜேபி கூட்டணிக்குள்ளே விஜய் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் தான் அவங்க இவ்வளோ ப்ரெஷரும் பண்ணுறாங்க. இப்போ அஃப்கோர்ஸ் பராசக்தியை வந்து ட்ரெண்ட் பண்ணுறது, நிற்க வைக்கிறதுன்றது மட்டும்தான் திராவிட கட்சிகளுடைய ஃபைட்டு. அவங்க வந்து அந்த சினிமாவோட மட்டும்தான் நிற்கிறாங்க. மற்றபடி விஜயை வந்து சிபிஐ இன்கொயரிக்கு கொண்டு போகிறது, விஜய் படத்துக்கு வந்து சென்சார் சான்றிதழ் கிடைக்காம இருக்கிறது, இது எல்லாமே பிஜேபியோட ஒர்க். ரைட்டா? பி ஒரு சைடில் பிஜேபியும் அடிக்குது, ஒரு சைடில் வந்து திராவிட வாரியர்ஸ் அவங்களும் அடிக்கிறாங்க. ரெண்டுத்தையும் எப்படி விஜய் சமாளிக்க போகிறாருன்றதுல தான் இந்த ஜனநாயகனுடைய வெற்றி என்பது இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் மேல நாலரை லட்சம் கோடி வழக்கு வந்து ஊழல் வழக்கு வந்து போட்டிருக்காரே சார், இது என்ன?
அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து முதல்ல ஒரு டேப்பில் பேசினார். முதல் வருஷத்துலேயே முப்பதாயிரம் கோடி ரூபாய் இவங்க சம்பாதிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவங்க முழிக்கிறாங்க அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அவனும் பேசின டேப் ஒன்று வந்து வெளியில் வந்துச்சு. அதோட கண்டினியூவேஷனாக இப்போ ஒரு ஊழல் கொடுக்குறாரு. நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில் அறுபத்தி நாலாயிரம் கோடி, ஊரக வளர்ச்சி பஞ்சாயத்து துறையில் அறுபதாயிரம் கோடி, சுரங்கம் மற்றும் கனிம வளத்துறையில் ஐம்பத்தாறாயிரம் கோடி, மைன்ஸ் மணலில், எரிசக்தி துறையில் ஐம்பதாயிரம் கோடி, பத்திரப்பதிவு துறையில் இருபதாயிரம் கோடி. பத்திரப்பதிவு துறையில் நிறைய கோடி, ஆனால் இவர் ஏன் கம்மியாக கொடுக்குறாருன்னு தெரியல. நெடுஞ்சாலைத்துறையில் இருபதாயிரம் கோடி, இவர் ஏற்கனவே பதவி வகித்த துறை அது. சென்னை மாநகராட்சி பத்தாயிரம் கோடி, தொழில்துறை எட்டாயிரம் கோடி, மக்கள் நல்வாழ்வுத்துறை அஞ்சாயிரம் கோடி, சமூக நலத்துறை நாலாயிரம் கோடி, உயர்கல்வித்துறை ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னு வந்து சிறைத்துறை இரநூத்தம்பது கோடி, பால் பால்வளத்துறை வந்து இரநூத்தம்பது கோடி, இதான் லாஸ்ட்டு. சுற்றுலாத்துறை வந்து ஐநூறு கோடி. இதுதான் இவர் சமர்ப்பிச்சிருக்க பட்டியல். இந்த பட்டியல் ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கான எந்த ஆதாரங்களை இவர் கொடுத்தாருன்னு தெரியல. எந்த கவுண்டர் கொடுக்கணும்ல. இப்போது உயர்கல்வித்துறையில் ஆயிரம் கோடினா எப்படி ஆயிரம் கோடி, அதுக்கான ஆதாரம் என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது மாதிரி ஏற்கனவே ஒரு ட்ரங்கு பெட்டிலாம் அண்ணாமலை எடுத்துன்னு போய் கொடுத்தாரு. ட்ரங்கு பெட்டி முழுக்க ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை எடுத்துன்னு போய் கொடுத்தார். திமுக மேலே டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனை போட்டார். ஒன்றும் இல்லை. அதுதான் இப்போ பிஜேபியோட கேள்வியே எடப்பாடியை நோக்கி அதுதான். ஓ, இவ்வளவு நாள் சைலண்ட்டாக இருந்திருக்கீங்க இல்லைங்களே, திமுக அரசுக்கு எதிராக எதுவுமே நீங்கள் பண்ணலையே. அண்ணாமலை வந்து நிறைய பில்டப் கொடுத்தாரு, நிறைய விஷயங்களை பண்ணார், நிறைய ஃபைல்ஸ் அது இதுன்னு ஓப்பன் பண்ணி சொன்னார். அதிமுக என்ன தான் பண்ணிச்சு இது வரைக்கும் அப்படின்றது தான் பிஜேபி வந்து பியூஷ் கோயல் மூலமாகவும் அமித்ஷா மூலமாகவும் கேட்குற கேள்வி என்பது அதான். இப்போது அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக இப்போது கவர்னர்கிட்ட போயிட்டு நாலரை லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. இது ஒரு பதில் தான். இது சம்மந்தமான என்கொயரியை வந்து கவர்னர் பண்ணுவாரா, அது என்ன பண்ணுவார், போவார் அப்படின்றது வந்து ஃப்யூச்சரில் தான் தெரியும். அதுக்கான கன்கரண்ட்டான ஃபைல்ஸ் எதுவுமே இவங்க வந்து கொடுக்கவே இல்லை. ரைட்டா? இதே கேள்வி தான் நம்ம திமுகவை பார்த்து கேட்போம். நீங்கள் ஏங்க கொடநாடு கொலை வழக்கில் வந்து அதிமுகவை விசாரிக்கலை? நீங்கள் ஏங்க வந்து வேலுமணியை வந்து வேலுமணி மீதான ஃபைலு நிறைய இருந்தது, அது ஏன் விசாரிக்கலை? கார்த்திகேயன் மேலே ஐஏஎஸ் மேலே இருந்த ஃபைலை ஏன் விசாரிக்கலை? உமாநாத் ஐஏஎஸ் மேலே இருந்த ஃபைலை ஏன் விசாரிக்கலை? இவ்வளோ பேர் அதிகாரிகள், எவ்வளோ பேர் ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்க மேலே அந்த ஃபைலெல்லாம் ஏன் விசாரிக்கலை அப்படின்னு நம்ம கேட்போம். அதே மாதிரி அதே கேள்வி வந்து இவ்வளோ நாள் திமுக ஊழல் சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கீங்களே தவிர அது சம்மந்தமான ஃபைலை கொடுக்கல அப்படின்னும் போது இப்போ வெறும் லிஸ்ட்டை மட்டும் கொடுத்துருக்காரு எடப்பாடி. இந்த லிஸ்ட்டு எந்த இடத்துக்கும் வேலைக்கு ஆகாது. இது சம்மந்தமான ஃபைல்ஸு, இது சம்மந்தமான கோப்புகள்லாம் இருக்கணும். நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் வந்து சுப்பிரமணியம் சாமி வந்து சந்திரலேகா ஐஏஎஸ் கொடுத்த ஃபைல்ஸை வச்சுக்கிட்டு அவர் ஸ்பிக்கு ஊழல், டான்சி ஊழல், வருமானத்துக்கு அதிகமான சொத்து சீர்ப்பு வழக்கு ஊழல், கலர் டிவி ஊழல், சுடுகாட்டு கொட்டகை ஊழல், இப்படி ஏகப்பட்ட ஊழலை வந்து பயங்கரமாக வந்து அப்போ கவர்னராக இருந்த சென்னாரெட்டி கிட்ட வந்து கொடுத்து இது பண்ணார். ரைட்டுங்களா? அதில் ஒன்றில் இப்போ சென்னாரெட்டி போட்ட உத்தரவு தான் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கு. அந்த வழக்கில் தான் வந்து ஜெயலலிதாவுக்கு தண்டனையே கிடைச்சது. எல்லாமே ஃபைல் ரிலேட்டடு ஆதாரங்களோட கொடுக்கப்பட்டது. சுடுகாட்டு கொட்டகை ஊழலெல்லாம் செல்வ கணபதி வர்ச்சுவலாக தண்டிக்கப்பட்டார். ரைட்டுங்களா? டான்சி ஊழலில் மன்னிப்பு கேட்டு ஜெயலலிதா வந்து வெளியில் வந்தாங்க. கலர் டிவி ஊழலில் அவங்க அரெஸ்ட் ஆனாங்க, அது கண்டினியூஸாக நடந்தது. ப்ளசன்ட் ஸ்டீவ் ஊழல் ஊழல்னு ஒரு ஊழல், அதுலேயும் தண்டிக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி நைன்டி ஒன் நைன்டி சிக்ஸில் ஜெயலலிதா செஞ்ச ஊழல் இருக்கு இல்லையா, வளர்ப்பு மகன் கல்யாணத்தோடு சேர்த்து ஜெயலலிதா செஞ்ச ஊழல்கள் இருக்குல்ல, அதுவும் வீரப்பன் பேட்டியும் தான் வந்து ஜெயலலிதாவை வந்து காலி பண்ணிச்சு. அந்த மாதிரி ஒரு ஊழல் ரிப்போர்ட்டை இவங்க கொடுப்பாங்க திமுக அரசு மேலே பார்த்தா ஒரு லிஸ்ட்டை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நாலாயிரம் கோடி ஊழல், அறுபதாயிரம் கோடி ஊழல், ஐம்பதாயிரம் கோடி ஊழல், மொத்தம் நாலரை லட்சம் கோடி ஊழல். இது எந்த இது இது எதுவுமே கவைக்குதவாதுன்று தான். இதை வச்சு கவர்னர் ஒரு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு தான் சொல்கிறாங்க.
சார், நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் திருப்பரங்குன்ற இஷ்யூக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க சார். அந்த தூண்ல வந்து விளக்கு ஏத்தலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தான் மேடம், அந்த தீர்ப்பில் வந்து நீதியரசர் ஜிஆர் சுவாமிநாதனுடைய உத்தரவை அவங்க ஏற்றுக்கல. ஜிஆர் சுவாமிநாதன் என்ன சொன்னார், அந்த சம்பந்தப்பட்ட ஆள் புகார்தாரர் பிஜேபிக்காரர் போய் ஏற்றலாம், அதுக்கு வந்து சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு அளிக்கணும்னு சொன்னார். இந்த தீர்ப்பில் அப்படி சொல்லலை. தொல்லியல் துறையும் கலெக்டரும் அரசும் போலீஸும் சேர்ந்து ஏற்றலாம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த அந்த தீபத்தூண் வந்து விளக்கேற்றும் தூணா அப்படி இல்லையான்றதை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் கார்த்திகை தீபம் வர்றதுக்கு இன்னும் ஒரு பதினோரு மாதம் இருக்குது, ரைட்டா? அது வரைக்கும் இது பிரச்சனை பிரச்சனையாகவே தெரியாது. பதினோரு மாதம் கழித்து வரக்கூடிய ஒரு தீர்ப்பை தான் இப்போ அவர் கொடுத்துருக்காரு. இதை எதிர்த்து வந்து தமிழ்நாடு அரசு அப்பீல் போகுது. ஆக மொத்தம் இது வந்து இன்னும் முடியல.
அமித்ஷா இடையோ எடப்பாடி இடையோ வந்து ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு சார். அந்த பிரச்சனைக்கு என்னதான் சார் முடிவு? அந்த பிரச்சனை எப்போதான் சார் முடியும்?
அது வந்து பேச்சுவார்த்தைகளில் போயிட்டுருக்குமா. அது வந்து டிடிவி ஓபிஎஸ்ஸை வந்து சேர்த்துக்கிற பிரச்சனை, அதுலேருந்து எடப்பாடியால் எஸ்கேப் ஆக முடியாது. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையும் அலைன்ஸில் சேர்த்துட்டு தான் மூடணும். இல்லாட்டி எடப்பாடி அமித்ஷா வந்து விட மாட்டார். கண்டிப்பாக அவர் சேர்க்கணும். அமித்ஷா வந்ததோட விளைவு தான் வந்து இப்போது கவர்னர்கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அமலாக்கத்துறை நடவடிக்கைகள்லாம் கூட ஃபர்தராக பாய இருக்குது. ரெண்டு பேர் ஃபைட்டுல வந்து இவங்க யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் ஒரு பெரிய போட்டியாக இருக்குது. மேக்சிமம் எடப்பாடி ஜெயிப்பார். ஆனால் எடப்பாடி வந்து அமித்ஷா சொல்கிறத கேட்டு டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் உள்ளே அகாமடேட் பண்ணுவாருன்னா எதிர்பார்க்கப்படுது. இல்லைன்னா என்ன ஆக போகுதுன்றது தெரியும். ஆனால் டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒன்றும் பெரிய ஓட்டெலாம் கிடையாது. ஆனால் அவங்க வந்து ஒரு சில பல தொகுதிகளில் வந்து தோக்கடிப்பாங்க அப்படின்னு ஓபிஎஸோட கணக்குப்படி எண்பத்தாறு தொகுதிகளில் வந்து அதிமுகவை தோப்ப தோக்கடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அமித்ஷா சொன்னாராம், நீ வந்து தனிச்சு நின்னா திமுக கேக் வாக்கு, திமுக ஈஸியாக ஜெயிச்சிடும் அப்படின்னு அவர் சொன்னாராம். திமுக கேக் வாக்குன்றதான் அமித்ஷா வாயிலேயே வந்த ஒரு ஆருடமாக இருக்குது.
சென்னையிலையும் சென்னை சுற்று வட்டாரத்துலையும் பார்த்தீங்கன்னா வர வர வந்து கிரைம் ரேட்ஸ் வந்து அதிகமாயினே போகுது சார் இப்போ இருக்கிற நிலைமையில. இப்போ பார்த்தீங்கன்னா தாம்பரம்ல கோடி கணக்கில் வந்து கிரைம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே சார், இது என்ன?
அதாவது சென்னையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமிஷனர் அருண் வந்த பிறகு நீங்கள் எஃப்ஐஆர் போடணுன்னா கமிஷனரை கேட்காம எஃப்ஐஆர் போட முடியாது. சிசிபியில் கமிஷனரோட நாலேஜ் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்கெல்லாம் வந்து தாம்பரம் ஆவடின்னு சொல்லிட்டு பறந்துடுறாங்க. இந்த தாம்பரத்தில் வந்து ரெண்டு என்கவுண்டர் நடந்தது. அதை ரெண்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அங்கே நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்குது. இப்போது இந்த டப்பா கோல்டு டப்பா கோல்டுன்னு ஒன்று ஒன்று உண்டு. டப்பா கோல்டுனா என்னன்னா கணக்கில் வராத கோல்டு. நீங்கள் சவுகார்பேட்டையில் போனீங்கன்னா ஒரு சின்ன ரூமாக இருக்கும். அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ கோல்டு இருக்கும். எட்டுக்கு பத்து ரூமில் இருபத்தஞ்சி கிலோ கோல்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு டப்பா கோல்டு பத்து கிலோகிராம் கோல்டு, இரநூறு கோடி மதிப்புள்ள வெள்ளி, ரெண்டே முக்கால் கோடி ரூபாய் பணம். இந்த பணத்தை வந்து ஒரு மார்வாடி கிட்டேருந்து அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு சவுகார்பேட்டையை சேர்ந்த மார்வாடி வந்து சென்னை நகர போலீஸ் வந்து இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் பண்ணாதுன்றது தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு அட்ரஸை வச்சு, பள்ளிக்கரணை அட்ரஸை வச்சு அவர் போய் புகார் கொடுத்துட்டார். புகார் கொடுக்கும்போது வந்து எஸ்பி வந்து அபின் தினேஷ் மொடக், அவர் தான் வந்து எஸ்பி இல்லை, அவர் தான் தாம்பரம் கமிஷனராக இருக்கார். அவர் வந்து பள்ளிக்கரணையில் பள்ளிக்கரணையில் எஸ்பியாக இருக்கார், டிசியாக இருக்கார். கார்த்திகேயன் அவர் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இதை வந்து விசாரிக்க சொல்கிறாரு. ரைட்டுங்களா? இந்த கார்த்திகேயன் யாருன்னா Thamaraikkannan Chandrasekaran retired police officer, ரெண்டு பேரும் முக்குலத்து ஒரு பிரிவை சேர்ந்தவங்க. அவங்களோட ஆப்ரேஷனில் இவர் வர கார்த்திகேயன். இவருக்கு ரொம்ப க்ளோஸ் வந்து வேல்முருகன் ஒரு டிசி. அவர் வந்து அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு உயர் உளவுத்துறை உயர் அதிகாரிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அதிகாரி. அவர் வந்து எஸ்பி எஸ்பிசிஐடியாக போகிறதுக்கு இருந்தாங்க. இங்கே வேக்கன்சி இல்லைன்றனால தாம்பரத்தில் போட்டாங்க. அப்போது கார்த்திகேயன் ப்ளஸ் இந்த வேல்முருகன் இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோல்டெல்லாம் கடத்தி எடுத்துக்கிட்டு போய் ஏமாத்தின கும்பலை பிடிக்கிறாங்க. எங்கே பிடிக்கிறாங்க? ராஜஸ்தான் வரைக்கும் போகிறாங்க, இவங்க பிடிக்கிறாங்க. அதில் வந்து ஏழு பேர் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க. மொத்தம் ஒரு ஒம்பது பேர் கும்பல். அதில் வந்து ஏழு பேரை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. பத்து லட்ச ரூபாய் பணம், எண்பது கிராம் கோல்டு அப்படின்னு ஒருத்தரை ஒரு டீமை வந்து ராஜஸ்தானில் பிடிக்கிறாங்க. அதில் ஒருத்தி பேர் வந்து சிந்து. சிந்து அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து அந்த இந்த டீமில் இருக்க இன்ஸ்பெக்டர் குணசேகரன் பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு ஒட்டுமொத்த டீமுக்கும் இடையில பேரம் பேசுகிறாரு. ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, டோட்டலாக அந்த கேஸ்லேருந்து நான் உங்களை வந்து ரிலீவ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சிந்து வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்குது. இப்படி புகார் கொடுத்தவங்ககிட்டையும் காசு வாங்கியிருக்கானுங்க, ஓகே, அக்யூஸ்டுங்கக்கிட்டையும் காசு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் வந்த உடனே புதுசாக கமிஷனர் வந்து அமல்ராஜ்னு ஒருத்தர், அவர் ஏற்கனவே கொட்டை பயந்துன்னு கொட்டை போட்டவர், சுற்றினவர், நிறைய பேரோட காம்ப்ரமைஸ் பண்ணவர், நிறைய அவர் மேலே வந்து கட்ட பஞ்சாயத்து புகார் தான் அதிகம். அவர் என்ன பண்ணுறாரு, இப்போது வந்த உடனே பொறுப்பேற்ற உடனே இந்த சம்பவம் பற்றி கேள்விப்பட்ட உடனே, என்னய்யா அது வித்தியாசமாக இருக்குது, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்ககிட்டையும் காசு வாங்குறீங்க, அக்யூஸ்டுக்கிட்டையும் காசு வாங்குறீங்க, ஒழுங்காக அக்யூஸ்டுக்கிட்ட வாங்கின காசை வந்து ரெக்கவரியில் காட்டிடுங்க, இல்லைன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து நான் அரெஸ்ட் காட்டிடுவேன், யார் இன்ஸ்பெக்டர் குணசேகரனை வந்து நான் அரெஸ்ட் காட்டிடுவேன் அப்படின்னு அமல்ராஜ் எச்சரிக்கிறார். இந்த மாதிரி பல விஷயம், இந்த மாதிரி ஒரு பல விஷயங்கள் வந்து தாம்பரம் ஜூரிஸ்டிக்ஷனில் நடக்குது. இப்போ அமல்ராஜ் பொறுப்பேற்ற உடனேயே இவ்வளோ இவ்வளோ கோடிக்கு வருது. பத்து கிலோகிராம் கோல்டு, ரெண்டே முக்கால் கோடி பணம், இரநூறு கோடி வெள்ளி. இதெல்லாம் நடக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டை, சென்னை. ஆனால் இங் இங்கே ஏமாத்துறான். இங்கே ஏமாத்துனதா புகார் கொடுக்குற இடம் வந்து கார்த்திகேயன் லிமிட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய புகார். அங்கே Karthikeyan D C, Velmurugan C C B D C இவங்கெல்லாம் சேர்ந்து இதை விசாரிச்சுட்டு நடுவில் ஒரு இன்ஸ்பெக்டர் போயிட்டு குணசேகரன்னு அக்யூஸ்டுக்கிட்டே காசு வாங்கிட்டு ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கானுங்க. மொத்தம் ஒம்பது பேர். அப்போது இந்த பஞ்சாயத்து எல்லாமே வந்து எப்படி நடக்குது? அமல்ராஜ் கமிஷனர் வந்தோடனே இதை தெரிஞ்சுக்கிட்டு, ஓ அந்த காசை திருப்பி கொடுத்துருங்கயான்னு. காசை வாங்கின போலீஸ்காரன் மேலே அமல்ராஜ் நடவடிக்கை எடுக்கல, காசை திருப்பி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு சாதாரண ஒரு விஷயம், இதுக்கே இவ்வளோ விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.